பிரியமானவர்களே, நாம் இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் யோவான் 4வது அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு சம்பவத்தை பற்றி தியானிக்க போகிறோம். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமில் பஸ்கா பண்டிகையை அனுசரிச்சுட்டு திரும்பவும் கலிலேயாவுக்கு வந்தார். அப்படி வர்ற வழியில் சமாரியா நாட்டில் சீகார் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஒரு கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு அருகே பிரயாண களைப்புனால இயேசு கிறிஸ்து அமர்ந்தார். அப்போது அவருடைய சீஷர்கள் அவருக்கு உணவு வாங்குறதுக்காக ஊருக்குள்ளே போனாங்க. அது பகல் 12 மணி, நல்ல வெயில் நேரமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஒரு சமாரிய பெண் தண்ணீர் எடுக்கிறதுக்காக கிணத்துக்கு வந்தாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு கேட்டார். உடனே அந்த பொண்ணு, நீங்கள் யூதராக இருந்துட்டு சமாரிய பொண்ணுக்கிட்ட தண்ணி கேட்குறீங்களே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. சமாரியர் அப்படிங்கிறவங்க கலப்பின மக்கள், அதனால் யூதர்கள் அவங்களோட உணவெல்லாம் பகிர்ந்துக்க மாட்டாங்க. அப்போது ஆண்டவர், நீ ஆண்டவரோட இரக்கத்தையும் உன்கிட்ட தாகமாக இருக்குன்னு சொல்கிறவர் யாருன்னு தெரிஞ்சிருந்தா நீ அவரிடத்துல கேட்டிருப்ப, அவரும் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்துருப்பாரு அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண், உங்ககிட்ட பாத்திரமும் இல்லை, இந்த கிணறு வேற ஆழமாக இருக்குது, எப்படி ஜீவ தண்ணீரை எடுப்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து, இந்த கிணத்து நீரை குடிக்கிறவனுக்கு மீண்டும் தாகம் வரும், ஆனால் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ தாகமே உண்டாக்காது, அந்த தண்ணீர் அவனுக்குள்ள ஜீவ நீரூற்றாய் மாறும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண், எனக்கு தாகமும் உண்டாகாமலும் நான் இங்கே வந்து தண்ணி எடுக்க வராமலும் இருக்கிறதுக்கு எனக்கு அந்த தண்ணீர் தாங்க ஆண்டவரே அப்படின்னு கேட்டாங்க. உடனே இயேசு கிறிஸ்து, நீ போய் உன் கணவனை அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண், எனக்கு கணவனே இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், நீ சொல்கிறது சரிதான், உனக்கு 5 கணவர்கள் இருந்தாங்க, இப்போ உன் கூட இருக்கிறவர் உன் கணவர் இல்லை தான், அதனால் எனக்கு கணவன் இல்லைன்னு சொன்னது உண்மைதான் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொன்னார். உடனே அந்த பெண், நீங்கள் தீர்க்கதரிசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட, நாங்கள் சமாரியர்கள் இந்த மலையில் வணங்குறோம் ஆண்டவரை, நீங்கள் எல்லாம் எருசலேம் தேவாலயத்தில் தான் வணங்கணும்னு சொல்கிறீங்க, எது சரியான முறை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ இயேசு கிறிஸ்து, மலையிலேயோ இல்லை எருசலேம்லேயோ இல்லை, எங்கே வேணாலும் ஆண்டவரை வணங்கலாம், ஆண்டவர் ஆவியாகவும் உண்மையாகவும் இருக்கிறாரு, அதனால நாமும் அவரை ஆவியோடும் உண்மையோடும் வணங்கணும் அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண், மேசியா அப்படிங்கிற கிறிஸ்து வருவார், அவர் எங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதற்கு இயேசு, உன்னோடு பேசிகிட்டு இருக்கிற நானே அந்த கிறிஸ்து அப்படின்னு சொன்னார். உடனே அந்த பெண் ஊருக்குள்ளே போய் எல்லார்கிட்டையும் சொல்லி எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாங்க. உணவு வாங்கிட்டு வந்த அவருடைய சீஷர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு பெண்ணோட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க.
சீஷர்கள் அவங்க வாங்கிட்டு வந்த உணவை ஆண்டவர்கிட்ட கொடுத்தாங்க. அதுக்கு ஆண்டவர், உங்களுக்கு தெரியாத வேற உணவு எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னார். உடனே என்ன உணவாக இருக்கும் அப்படின்னு சீடர்கள் எல்லாம் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போது இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய சித்தத்தின்படி செஞ்சு அவருடைய திட்டத்தை முடிப்பதே எனக்கு உணவாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சமாரிய மக்கள் எல்லாரும் அந்த பெண்ணோட வார்த்தைகளை கேட்டு அங்கே வந்து அவருடைய உபதேசங்களெல்லாம் கேட்டாங்க. இயேசு கிறிஸ்து 2 நாட்கள் அந்த ஊரில் தங்கி அவங்களுக்கு அநேக உபதேசங்களை சொன்னார். அதனால் நிறைய பேர் அவருடைய வார்த்தைகளை கேட்டு இவரே உலகின் இரட்சகராகிய கிறிஸ்துன்னு அவரை விசுவாசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த சம்பவத்திலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்க்கலாமா? இந்த சமாரிய பெண் ஒரு பாவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த பாவத்தினால யாரையும் சந்திக்க முடியாமல் ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. பெண்கள் பொதுவாக காலையிலையோ இல்லை மாலை நேரத்துலையோ தான் கிணத்துல இருந்து தண்ணி எடுக்க வருவாங்க. அப்போது இந்த பொண்ணு வந்தால் எல்லாரும் இந்த பெண்ணை குற்றப்படுத்தி கேலி பொருளாக பேசுவாங்க. அதுக்கு பயந்துட்டு நடு பகலில் 12 மணி வெயிலில் தண்ணி எடுக்க வராங்க. வெயிலில் வர அந்த நேரத்தில் தன்னோட பாவத்தை குறித்து குற்ற மனசாட்சி அவங்கள குத்திட்டே வந்திருக்கும். தன்னோட இந்த நிலைமை மாறாதான்னு மனசொடிஞ்சு ஆண்டவரை நோக்கி பல நாட்கள் அழுதுருக்க கூடும். கடவுளால் தன்னோட நிலைமையை சரி பண்ண முடியும்னு நினச்சி அவரை எங்கே சந்திக்கலான்னு தேடி இருக்காங்க. சமாரியர் முறைப்படி மலையிலையா இல்லை யூத முறைப்படி எருசலேம் தேவாலயத்துக்குள்ள போய் பார்க்கணுமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. மேசியா என்கிற கிறிஸ்து வருவார், அந்த இரட்சகர் வந்து தன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலாக்குவாருன்னு அவரோட வருகைக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் அவங்க உரையாடலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அவங்களோட நம்பிக்கை வீண் போகலை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவங்கள சந்திக்கணுங்கிறதுக்காகவே வேகமாக பயணித்து அவங்க வர்ற அந்த மத்தியான வேளையில் அவங்களுக்கு முன்னதாகவே அந்த கிணத்துக்கு வந்து அமர்ந்திருந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவரை உண்மையாக தேடும்போது நம்ம இடத்துக்கு வந்து நமக்காக ஆண்டவர் காத்திருக்கிறாரு. எவ்வளோ அன்பான தெய்வம்னு பாருங்க. இந்த சம்பவத்தில் இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை நம்மளால் கவனிக்க முடியும். அது என்னன்னா, யாரும் தன்னை பாத்திரக்கூடாதுன்னு ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த அந்த சமாரிய பெண் ஆண்டவருடைய சந்திப்புக்கு பிறகு ஊருக்குள்ள தைரியமாக போய் மேசியா அப்படிங்கிற இரட்சகர் நம்ம ஊருக்கு நம்மளை தேடி வந்திருக்காரு அப்படிங்கிற நற்செய்தியை தைரியமாக அறிவிக்கிறாங்க. பாவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்த அந்த சமாரிய பெண் ஒரு நற்செய்தி அறிவிக்கிற ஊழியராக மாறுறத நாம் இந்த சம்பவத்தில் பார்க்கலாம்.
கடைசியாக நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த சம்பவத்தின் வழியாக நமக்கு ஆன்மீக உணவை பற்றி சொல்கிறாரு. அது என்ன ஆன்மீக உணவு? பெரும்பாலான நேரங்களில் நம்ம மாம்சத்துக்கான உணவை நோக்கி தான் உழைச்சிட்ருக்கோம். ஆனால் ஆண்டவர் நம்ம ஆத்துமா ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு ஆன்மீக உணவு அவசியமாக இருக்குது. அந்த ஆன்மீக உணவு என்னன்னா, ஆண்டவருடைய சித்தத்தின்படி செஞ்சு அவருடைய திட்டத்தை நம்ம வாழ்க்கையில் நிறைவேற்றுறது தான் அந்த ஆன்மீக உணவு. பிரியமானவர்களே, நம்ம ஆண்டவரை உண்மையோடும் ஆவியோடும் வணங்கினோம்னா அவரை தேடி கடினமான பிரயாணங்களெல்லாம் மேற்கொள்ளணும்னு அவசியம் இல்லை. அவரே நம்ம இடத்துக்கு வந்து நமக்காக காத்திருப்பார் அப்படிங்கிறத இந்த சம்பவத்தின் வழியாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம உடலை மட்டும் இல்லை, நம்ம ஆத்மாவும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா அதுக்கு தேவையான ஆன்மீக உணவை நம்ம தேடி ஓடணுங்கிறத நாம் இந்த சம்பவத்தின் வழியாக தெரிஞ்சுக்கலாம். ஆண்டவர் உங்கள் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.